Welcome to our channel Yadhum Arivom. இந்த வீடியோவில் நாம பார்க்கக்கூடியது என்னன்னா ஒரு குட்டி ஸ்டோரி, விடாமுயற்சி.
ஒரு கிராமத்துல ஒரு விவசாயி வளர்த்து வந்த வயசான பொதி சுமக்கிற கழுதை ஒண்ணு தவறி அவன் தோட்டத்துல உள்ள வறண்ட கிணத்துல விழுந்துடுச்சு. உள்ள விழுந்த கழுதை அலறிக்கிட்டே இருந்தது. அதை எப்படி கிணத்துல இருந்து வெளியே காப்பாத்துறதுன்னு அவன் விடிய விடிய உக்காந்து யோசிச்சுட்டே இருந்தாங்க. அவனுக்கு ஒரு யோசனையுமே கிடைக்கல. காப்பாத்த எடுக்கிற எந்த முயற்சியுமே அந்த கழுதையின் விலையை விட அதிக செலவு பிடிக்கக்கூடியதா தாங்க இருந்தது. அதனால அவன் யோசிச்சான், எப்படியும் இந்த கிணறு மூட வேண்டிய ஒண்ணுதான். அது மட்டும் இல்லாம அந்த கழுதைக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, அதை காப்பாத்துறது வீண் வேலை அப்படின்னு முடிவு செஞ்சிட்டான். கழுதையோட அப்படியே அந்த கிணட்டையும் மூடிடலான்னு முடிவு செஞ்சிட்டான். சோ அதனால அக்கம் பக்கத்தினரை உதவிக்கு கூப்பிட்டான். எல்லாரும் திரண்டு வந்தாங்க. கொஞ்ச நேரத்துல அங்க இருந்த மண் எல்லாத்தையும் எடுத்து அந்த கிணத்துக்குள்ள அள்ளி அள்ளி போட ஆரம்பிச்சாங்க. கழுதை அங்க என்ன நடக்குதுன்னு ரொம்ப கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிச்சுங்க. ஆஹா, இவங்க நம்மள சாகடிக்க பாக்குறாங்கன்னு புரிஞ்சுக்கிச்சு. சோ மரண பயத்துல ரொம்பவே அலறிச்சுங்க. ஆனா இத கொஞ்சம் கூட சட்டை செய்யாம எல்லாருமே அவங்க வேலை என்ன, மண்ணை அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. என்ன நடந்திருக்கும்? அவ்வளவுதான், கழுதையோட கதை முடிஞ்சுது. இன்னும் கொஞ்ச நேரம் மண்ணு போட்டா போதும், கிணத்தோட வேலையும் முடிஞ்சுது, அவ்வளவுதான் நினைச்சிருப்பாங்க. ஆனா நடந்ததோ வேற. என்ன தெரியுங்களா? ஒவ்வொரு முறையும் மண்ணை கொட்டும் போது கழுதை தனது உடலை ஒரு முறை உதறி விடுதுங்க. மண்ணை கீழே தள்ளிடுது. மண்ணை கீழே தள்ளிட்டு அந்த மண்ணு மேலேயே ஏறி நின்னுட்டு இருந்திருக்குங்க. அதனால இப்படியே பல அடிகள் அது மேலேயே வந்திருக்கு. இவங்க எல்லாரும் அது மேல மண்ணை அள்ளி போட போட கழுதை அதோட முயற்சியை கைவிடாம உடலை உதறி உதறி மண்ணை கீழே தள்ளி தள்ளி அது மேல ஏறி நின்னு வந்திருக்குங்க. கழுதையோட இந்த இடைவிடாத முயற்சி எல்லாரையுமே ரொம்ப ஆச்சரியத்துக்கு உள்ளாச்சுங்க. ஒரு வழியா கிணத்தோட மேல் பக்கத்துக்கே கொஞ்சம் கொஞ்சமா கழுதை வந்துடுச்சு. மேல வந்ததுமே ஒரே ஓட்டமா ஓடி போய் தோட்டத்துல மறைஞ்சு நின்னுச்சுங்க. அந்த கழுதைக்கு ஒரே சந்தோஷம். அது போல வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்கள்ல இப்படிதான் நம்ம படுகுழியில தள்ளி குப்பைகளையும் மண்ணையும் நம்ம மீது கொட்டி நம்ம சமாதி கட்ட பாப்பாங்க. ஆனா நாம இந்த கழுதைய போல தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கொண்டு அதை உதறி தள்ளிட்டு மேல வரணுங்க. நம்ம நோக்கி வீசப்படுற ஒவ்வொரு கல்லையுமே சாமர்த்தியமாக பிடிச்சு படிக்கல்லாக மாத்திக்கணுங்க. எத்தனை பெரிய குழியில நீங்க விழுந்தாலும் இதோட நம் கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்காம விடாமுயற்சி என்ற ஒன்றை கொண்டு நிச்சயமா நீங்க மேல வரலாம். நீங்க எதுக்குள்ளயோ விழுந்தா என்ன, உங்க மேல எது விழுந்தா என்ன, எல்லாத்தையும் உதறிட்டு நம்பிக்கையோடு செயல்படலாங்க.